கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி நகரில் நகராட்சி அதிகாரிகள் கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கவர்களை பறிமுதல் செய்து கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். கிருஷ்ணகிரி நகரில் கடந்த சில நாட்களாக பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு மற்றும் விற்பனை அதிக அளவில் இருப்பதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் வந்த வண்ணமாக இருந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் மற்றும் கிருஷ்ணகிரி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு ஆகியோர் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அதிக அளவில் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய உணவகங்கள், பேக்கரிகள் மற்றும் பலசரக்கு கடைகளில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். கடைகளில் விற்பனை மற்றும் பயன்படுத்தி வந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், கவர், டீ கப்புகள் ஆகியவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் கடைகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் கடை உரிமையாளர்கள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்ததோடு பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மஞ்சப்பைகள் பயன்படுத்துமாறு அதிகாரிகள் உரிமையாளர்களுக்கு அறிவுரை எடுத்து விடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அது மீறி இருந்து இதுக்கு மேல செகண்ட் ரைட் நாம வந்து பிளாஸ்டிக் இருந்துச்சுன்னா உங்க மேலதான் நடவடிக்கை.
பிளாஸ்டிக் ஒழிக்கிறதே கிடையாது. ஹோட்டல் கடைகள்லாம் பிளாஸ்டிக் தான் போடுறாங்க.
நீங்க அதே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன இருக்கோ பேக் வாங்கி ஏன்னா உங்களுக்கு பெரிய கடை தாராளமா பை வச்சு பை கொடுங்க.
கரெக்டாக பண்ணுறதே கிடையாது.
ஃபர்ஸ்ட் முன் உதாரணமா உங்களையே வந்து இவங்களா மு- காட்டி இவங்க இதை சக்சஸ் பண்ணிருக்காங்கன்னு என்ன அர்த்தம்? இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா மாத்தினாதான்ப்பா. ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுங்க.